என்றும் வாழும் எல்லாம் அம்பல இறைவா எங்கள் மனித பலவீனங்களால் தவறிழைக்கிற பொழுது இரக்கம் காட்டுவதில் பெரியவராகவும் தண்டிப்பதில் காலம் தாழ்த்துகிற உமது கருணைக்காக நன்றியப்பா வலுவிழந்த எமக்கு உமது குணமளிக்கும் பிரசன்னத்தால் உமது திருவுளப்படி வாழவும் வளர்ந்திடவும் எமக்கு வரம் தாரும் ஆமேன் என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா எங்கள் மனித பலவீனங்களால் தவறிழைக்கிற பொழுது இரக்கம் காட்டுவதில் பெரியவராகவும் தண்டிப்பதில் காலம் தாழ்த்துகிற உமது கருணைக்காக நன்றியப்பா வலுவிழந்த எமக்கு உமது குணமளிக்கும் பிரசன்னத்தால் உமது திருவுளப்படி வாழவும் வளர்ந்திடவும் எமக்கு வரம் தாரும் ஆமேன் என்றும் வாழும் வல்ல இறைவா எங்கள் மனித பலவீனங்களால் தவறிழைக்கிற பொழுது இறக்கம் காட்டுவதில் பெரியவராகவும் தண்டிப்பதில் காலம் தாழ்த்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா வலுவிழந்த எமக்கு உமது குணமளிக்கும் பிரசன்னத்தால் ஸ்ட்ரென்தனிங் forgiving us Whenever we sin, you have prepared fitting remedies for our weakness. Grant that we may reach out gladly for your healing grace and thereby live in accordance with your will. We make this prayer through Christ our Lord. Amen. Almighty ever living God, we praise and thank you, Lord, for strengthening us and forgiving us whenever we sin. You have prepared fitting remedies for our weakness. Grant that we may reach out gladly for your healing grace and thereby live in accordance with your will. We make this prayer through Christ, our Lord. Amen. Almighty ever living God, we praise and thank you, Lord, for strengthening us and forgiving us whenever we sin. You have prepared fitting remedies for our weakness. Grant that we may reach out gladly for your healing grace and thereby.